குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள். இப்ப சித்திரை வருட பிறப்பு வரப்போகுது இல்லையா? இது வந்து எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா, இந்த சைக்கிள்ல இருந்து நமக்கு ஒரு நல்ல குட் கர்மா ஓப்பன் ஆகுமா, வாழ்க்கையில வந்து நம்ம மென்மேலும் உயர முடியுமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா? அந்த பலன்களை வந்து இந்த புத்தாண்டுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம டேரோ கார்ட்ஸ் வழியா பார்க்க போறோம். டேரோ கார்ட்ஸ் அப்படின்னா என்னன்னாக்கா, இந்த மாதிரி சித்திர அட்டைகள். இந்த சித்திர அட்டைகள்ல ஒவ்வொரு கார்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கும். இந்த அட்டைகள்ல இந்த இருக்கிற இந்த படத்துக்கு ஒரு மீனிங், இதுல இருக்கிற கலருக்கு ஒரு மீனிங், இதுல வரக்கூடிய குறியீடுகள் சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு அர்த்தம். இந்த மாதிரி கார்ட்ஸ் காம்பினேஷன் ஆகும்போது காம்பினேஷன் கிரக சேர்க்கை மாதிரி அதற்கு ஒரு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து கணிக்க முடியும். இந்த டேரோ கார்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா 78 அட்டைகள் கொண்ட ஒரு டெக்கு. இந்த 78ல வந்து 56 வந்து மைனர் ஆர்கானா, 22 கார்ட்ஸ் மேஜர் ஆர்கானா. அந்த 22 கார்ட்ஸும் எப்படி இயங்கும்னா நம்ம லைஃப் டைம்ல உள்ள நீண்ட கால விஷயங்கள், அதாவது நம்ம தசாபுத்தி மாதிரி நம்மளோட லைஃப் பர்பஸ், நம்மளோட ஸ்டடீஸு, கெரியர், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும். மைனர் ஆர்கானா கார்ட்ஸ் 56 கார்ட்ஸ் எப்படி இருக்கும்னா கோச்சார பலன்கள் மாதிரி, இன்றைய ராசி பலன் மாதிரி, டெய்லி நம்ம என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இன்னைக்கு இது நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி பிரசன்னங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பலனளிக்கும். நம்ம டேரோ கார்ட்ஸோட கனெக்ட் பண்றது எப்படின்னா எனர்ஜி பேஸ்டு தான். நீங்க உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு ஆர்கேஞ்சல்ஸ், உங்களுக்கு லாஸ்ட் சோல்ஸ், யாராவது நம்மளோட இறந்து போன ஆத்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம வேண்டிக்கிட்டு நமக்கு அதற்கான பதில், நம்ம ஒரு கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு இதற்கான பதில் எனக்கு டேரோ கார்டு மூலமா கிடைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ரெசனேட் ஆகும் உங்களுக்கு. இதை வந்து நாங்க வந்து ஒரு எனர்ஜி பேஸ்டு ரீடிங் பண்ற சைக்கிக் மீடியம் தான். நாங்க யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்களோ அதை இந்த கார்ட்ஸ் வழியா நாங்க எடுத்து ரீட் பண்ணி அந்த மெசேஜை உங்களுக்கு கன்வே பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த டேரோ கார்ட்ஸை. டேரோ கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கூட இருந்து ஒருத்தரை எப்படி கைட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பொறுப்பா நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஆன்சரும் ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம கேட்க கேட்க பதில் வந்து டான் டான்னு கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதோட கனெக்ட் ஆகிறோமோ. இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு பார்த்தா மெடிடேஷன் வழியா நல்லா மெடிடேஷன் பண்ணி நம்மளை வந்து ஒரு அது என்ன சொல்றது, ஒருமுகப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி தியானிச்சு நம்ம வந்து கார்ட்ஸ் எடுக்கும்போது, இல்லை நீங்க கார்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா தியானம் பண்ணிட்டு ஒரு நல்ல ப்ரேயர் ஒன்று வச்சுட்டு நீங்க பார்க்கும்போது கார்ட்ஸ் நீங்க கேட்குற கேள்விகளுக்கு அப்படியே பதில் சொல்லும். இதே மாதிரிதான் ஏஞ்சல் கார்ட்ஸும் உங்களோட லாஸ்ட் சோல்ஸ் இவங்களும் இந்த மாதிரி கைட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்டேருந்து நமக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் டு மீனம் 12 ராசிக்கும் பொது பலனா பார்க்க போறோம். மகரம் ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். டேரோ கார்டு வழியா உங்களுக்கு என்ன செய்தி வருது, என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள் எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அனைவற்றையும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். டீப் கனெக்ட் பண்ணிக்கோங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், லவ்ட் ஒன், லாஸ்ட் சோல் எல்லார்கிட்டையும் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன, மகர ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு இந்த பிரபஞ்சம் என்ன ஓப்பனிங்ஸ் வச்சிருக்காங்க, என்ன நியூ பிகினிங்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மகர ராசி நேயர்கள் நல்லா டீப் கனெக்ட் பண்ணிக்கோங்க. Eight of Wands, Two of Wands. உங்களுக்கு நிறைய நீங்க செயல்பட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. யோசிச்சு யோசிச்சுட்டு இதை செய்யலாமா அதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ? உங்க ஸ்பௌஸ் சொல்றத கொஞ்சம் கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல செய்தியை தான் சொல்றாங்க. நீங்க அதை கொஞ்சம் கைடன்ஸை எடுத்துக்கலாம். அவங்க சொல்ற விஷயங்களை செஞ்சீங்கனாலே உங்களுக்கு ப்ராப்பரா எல்லா நற்பலன்களும் கிடைக்கும். ஆனா நீங்க அவங்க சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறீங்க. எஸ், கார்ட்ஸ் வந்து கரெக்டா பேசுது பாருங்க. நீங்க உங்க வாழ்க்கை துணையிட்ட தான் இந்த தடவை வந்து இந்த தமிழ் புத்தாண்டு உங்க வாழ்க்கை துணையோடைய கைடன்ஸ் படிதான் நடந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பா காத்திருக்கு. எஸ், பேஜ் ஆஃப் கப்ஸ். அதாவது பிரபஞ்சம் என்ன செய்தி சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வருது, வேகமா வாய்ப்புகள் வருது. ஆனா நீங்க செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு எதையுமே செய்யாம இருக்கீங்க, ஆக்ஷன் எடுக்காம இருக்கீங்க. அந்த மாதிரிதான் வந்து உங்களுக்கு செய்தி வருது பாருங்க. பாட்டம் ஆஃப் the டெக்கும் பேஜ் கார்டு. பேஜுங்கிறதே வந்து ஒரு செய்தி தான். ஓகேவா? நீங்க வந்து உங்க வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை, உங்க வேலையாகட்டும், உங்க குடும்பமாகட்டும், குழந்தைகள் சார்ந்த விஷயம், குழந்தைகள் படிப்பு, இல்ல நீங்க ஒரு எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க அப்படின்னாக்கா உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க இல்லையா, ஒரு ஆத்ம தோழர், கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய செய்தி வந்து உங்களுக்கு நல்ல செய்தியா தான் அவங்க சொல்றாங்க. உங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே சொல்றாங்க. பட் நீங்க அதை வந்து கண்டுக்காம அதை புறக்கணிச்சுக்கிட்டு வாய்ப்புகளை இழந்துகிட்டு இருக்கீங்க. இப்போ ஒன்னும் கெட்டு போகல, நிறைய செய்திகள் உங்களுக்கு திரும்பவும் பிரபஞ்சம் கொடுக்குறாங்க, நிறைய வாய்ப்புகளை கொடுக்க காத்திருக்காங்க. வேக வேகமா வாய்ப்புகள் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் ஓப்பன் ஆகும். கண்டிப்பா உங்க நட்பு கிட்டயோ இல்ல உங்க வாழ்க்கை துணை கிட்டயோ ஆலோசனை கேட்டு, இல்ல அந்த மாதிரி எனக்கு அந்த அளவுக்கு க்ளோஸ்ட் ஒன்ஸ் யாரும் கிடையாது அப்படின்னா வீட்டுல உங்களுடைய பெரியவங்க, உங்களுடைய பெற்றோர்கள் அவங்கள்ட்ட ஆலோசனை கேளுங்க. அந்த மாதிரி எனக்கு யாரும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா திக்கற்றவருக்கு தெய்வமே துணை அப்படிங்கிற மாதிரி இறைவன் கிட்ட ஆலோசனை கேளுங்க. ஆன்மீகத்துக்கான கார்டு தான் வந்திருக்கு, இறை வழிபாடுக்கான கார்டு வந்திருக்கு உங்களுக்கு. சோ நீங்க வந்து இறை வழிபாடு மூலமா உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய வாய்ப்புகளை கிராப் பண்ண ஆரம்பிங்க. உங்க வேலையாகட்டும், இல்ல படிப்பாகட்டும், இல்ல உங்க ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், நீங்க வந்து ஒரு சொல்ற பேச்சை கேட்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்க வாழ்க்கை துணை சொல்ற பேச்சை கேட்டு நடந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி காத்திருக்கு அப்படிங்கறதுதான் தமிழ் புத்தாண்டுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய செய்தியா உங்களுக்கு அமையுது. இது தவிர உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பண ரீதியாவும் சரி, உறவு ரீதியாவும் சரி, உங்களுக்கு ஒரு செய்தி காத்திருக்கு அப்படிங்கறதான் வந்து ஏஞ்சல்ஸ் சொல்றாங்க. உங்க கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வாங்க. வாழ்க்கை துணை சொல்றதை கேட்டு நான் இப்படித்தான் ஒர்க் பண்ணுவேன், இல்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு எதுவும் இல்லை அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஒரு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது அப்படின்னாக்கா, நான் இதான் படிச்சிருக்கேன், இந்த படிப்பு தான் படிச்சிருக்கேன், இந்த வேலை தான் பார்ப்பேன் அப்படின்னு நீங்களே உங்களுக்கு ஒரு வட்டம் போட்டுக்காதீங்க. உலகம் பறந்து விரிந்து கிடக்கு, அதற்கான வாய்ப்புகளும் ஓப்பன் ஆகி கிடக்கு. ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா அதை கிராப் பண்ணி அதுல இருந்து எப்படி உங்களோட கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்க. நீங்க வந்து செயல்பாடு தான் மேக்சிமம் வந்து இந்த கார்ட்ஸ்ல இருந்து எனக்கு கிடைக்கிற ரெசனேஷன் என்ன அப்படின்னா, நீங்க எல்லா பிளான்ஸும் பண்ணி வச்சிருக்கீங்க, செயல்பாடுல இறங்க மாட்டேங்கிறீங்க, செயல்பட மாட்டேங்கிறீங்க, அப்படியே ஸ்டாக்னண்டா இருக்கீங்க. ஒரு கைடன்ஸ் கிடைக்கிறதை செய்யி செய்யின்னு உங்களுக்கு யாரோ தூண்டிக்கிட்டே இருக்காங்க. இதை பண்ண அதை பண்ணேன்னு வாய்ப்பு வரும்போதெல்லாம் இதை பண்ணி பாரு, இது உனக்கு நல்லா இருக்கும், அதை பண்ணி பாரு, அதை உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் நீங்க அதை செய்யற மாதிரி தெரியல. ஸ்டாக்னண்டா என் கம்ஃபர்ட் ஜோன் இதான், இப்படி இருந்தா மட்டும்தான் இந்த வேலையை நான் செய்வேன் அப்படின்னு நீங்க வச்சிருக்கிற மாதிரி எனக்கு ரெசனேட் ஆகுது. ஸோ மகர ராசி நேயர்கள் கண்டிப்பா இந்த புத்தாண்டுல ஒரு ஆக்ஷன்ல இறங்குங்க. அது எதா இருந்தாலும் சரி, படிக்கிற மாணவர்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போற ஒர்க்கர்ஸா இருந்தாலும் சரி, சுய தொழில் பண்ற தொழிலாளிகள் முதலாளிகளா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நீங்க வந்து செயல்ல இறங்குங்க. இந்த மகர ராசி நேயர்கள் ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். டீப்பா கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வம், உங்க இஷ்ட தெய்வம் எல்லார்கிட்டையும் ப்ரேயர் பண்ணிட்டு ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
Angelic message recovery. உங்களுக்கு ஏதோ ஒரு டிஃபிகல்ட்டிலேருந்து நீங்க ரெக்கவர் ஆகி வரப்போறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அநேகமா அது நீங்க உங்க மனசுல இருந்தே இப்படித்தான் நான் இருப்பேன் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்து கூட நீங்க ரெக்கவர் ஆகி வரலாம். இன்னொரு கிளாரிட்டி கார்டு பார்த்துருப்போம், ஏன் ஏஞ்சல் இதை சொல்றாங்க அப்படிங்கிற கிளாரிட்டி பார்த்துடலாம். ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்களா? That is the power of card. உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரப்போது, உங்க மைண்ட் செட்ல இருந்து நீங்க ரெக்கவர் ஆகி வரப்போறீங்க. அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான், யார்கிட்டேருந்தோ கைடன்ஸ் உங்களுக்கு நல்லா கிடைக்குது. உங்க வாழ்க்கை துணையா இருக்கட்டும், உங்க நண்பர்களா இருக்கட்டும், யார்கிட்ட இருந்தோ நல்ல கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. நீங்க அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க, கண்டுக்காம இருக்கீங்க. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, அந்த மாதிரி மைண்ட் செட்ல இருந்து முதல்ல நீங்க ரெக்கவர் ஆக போறீங்க அப்படிங்கிறத ஏஞ்சல் சொல்றாங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு தான். உங்களுக்கு பர்சனலா ப்ரெடிக்ஷன் வேணும், பர்சனல் ரீடிங் வேணும், இல்ல ஜாதக ரீதியா ஒரு ஆலோசனை வேணும் அப்படின்னாலும் ஸ்கிரீன்ல தெரியற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.